அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Pasiyaralam vaanga. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Pasiyaralam vaanga. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பிசிபெலாபாத். குதிரைவாளி அரிசியை வச்சு நம்ம பிசிபெலாபாத் சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு கப்பு அளவு குதிரைவாளி அரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பையும் குதிரைவாளி அரிசியையும் நல்லா கழுவி குக்கரில் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அஞ்சு கப் அளவு தண்ணி ஊற்றுங்க. அஞ்சு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிருவோம். உப்பு போட்டுட்டு நான் கேரட்டு, பீன்ஸு, நூக்கல் போடுறேன். நீங்கள் காய்கறி வேணாண்டா போடாதீங்க. பிசிபிலாபாத்துக்கு காய்கறி தேவையில்லை, நான் காய்கறி போடுறேன். போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலக்கிட்டு நல்லா மூ மூடியை போட்டு மூடி ஒரு நாலு விசில் வச்சுருங்க குக்கரில். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் முழு தனியா, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், நாலு வரமிளகா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் போட்டு வறுத்துக்கங்க. வெறுஞ்சட்டியில் எண்ணெய் ஊற்ற வேணாம், நல்லா வறுத்துக்கங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வறுக்கக்கூடாது. இந்த மசாலா தான் முக்கியம். பிசிபிலாபாத்துக்கு இந்த மசாலா தான் முக்கியம். கொஞ்சம் பாதி அளவுக்கு செவந்த பிறகு நம்ம முழு தனியாவை போட்டுக்கிருவோம். முழு தனியாவை போட்டு அதுவும் கொஞ்சம் வறுபடட்டும். நல்லா வறுபட்டு செவந்து வரட்டும். முழு தனியா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு மூணும் நல்லா செவந்து வரட்டும். செவந்த பிறகு நம்ம பட்டை, கிராம்பு, சீரகம், வெந்தயம் இதையும் போட்டு பிரிஞ்சி இலையும் போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம். இதை நல்லா வறுத்து நல்லா செவந்தவொடனே நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இந்த மசாலா தான் நம்ம பிசிபிலாபாத்துக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், வாசமாகவும் இருக்கும். வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் கசகசாவை போட்டு லேசாக வறுத்துக்கங்க. ஏன்டா ரொம்ப நேரம்டா கருகிடும் இந்த மசாலாவோட போட்டால், அதனால் தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா நாலு மிளகாவை அதில் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. எண்ணெயில் போட்டு நான் வந்து மீடியமான அளவு தான் உரப்பு உரப்புக்கு போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா உரப்பு வேண்டாம், கூட ரெண்டு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சவொடனே எடுத்துக்கோங்க. வரமிளகாயை எடுத்து நம்ம இந்த மசாலாவும் இந்த மிளகாயும் சேர்த்து நுணுக்கிக்கிருவோம். தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி ஊற்றாமல் நுணுக்கிக்கிருவோம். அதே கடாயில் நம்ம ஒரு ரெண்டு டூ டீஸ்பூன் கொப்பரை தேங்காய் போடுறோம். கொப்பரை தேங்காய் நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லைண்டா நார்மலான தேங்காய் போட்டுக்கிறலாம். முடிஞ்ச அளவு கொப்பரை தேங்காய் போடுங்க. அது நல்லா அதே கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க. காய் சீவுறதில் சீவி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வாசம் கொடுக்கும். நம்ம பிசிபெலாபாத்துக்கு நல்லா வாசம் கொடுக்கும். அதை வறுத்து எடுத்தவொடனே நம்ம குதிரைவாளி அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நாலு விசில் வச்சு நம்ம எடுத்தோம்னா கரெக்டான அளவு வெந்திருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க, தேவையான அளவு. நீங்கள் நெய் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடானவொடனே கடுகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சவொடனே ரெண்டு வரமிளகாய் போட்டு பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சவொடனே நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கிருவோம். அதுவும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சவொடனே முந்திரி போட்டுக்கிருவோம். முந்திரி உங்களுக்கு வேணும்னா நிறையா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். வேண்டாம் நிறையா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். முந்திரி நல்லா செவந்து வந்தவொடனே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுவோம். நம்ம ரைஸ் வேக வைக்கும்போது கொஞ்சம் தான் மஞ்சத்தூள் போட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கருகிடாமல் நம்ம இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிருவோம். ஊற்றி நல்லா கலக்கிட்டு வெல்லம் கொஞ்சம் போடுவோம். ஒரு சின்ன துண்டு ரெண்டு துண்டு போடுங்க வெல்லம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போடுங்க. மொத்தம் நம்ம புளியும் தண்ணியும் சேர்த்து ஒரு லிட்ரு இப்போ ஊற்றிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா நல்லா கொதி வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க குதிரைவாளி அரிசியும் பருப்பையும் இப்போ இந்த தண்ணியில் நல்லா கலந்துக்கிருவோம்.
கலந்து நல்லா கட்டி இல்லாமல் கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நம்ம இது நம்ம தண்ணியில் பருப்பு சாப்பாட்டை போட்டோன்னே நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுருக்க மசாலாவை மூணு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. அப்படியே போட்டுறாதீங்க, கட்டி கட்டியாக ஆயிரும். தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டோடனே ந பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா கமகமண்டு நல்ல டேஸ்டியான நல்ல சத்தான பிசிபெலாபாத் ரெடி ஆயிருச்சு. பச்சரிசியில் தான் பிசிபெலாபாத் சமைப்பாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி குதிரைவாளி அரிசியில் சமைச்சிருக்கிறோம். பச்சரிசியை விட நம்மளுக்கு குதிரைவாளி அரிசி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பிசிபெலாபாத்துக்கு மகா மகமண்டு ரெடி ஆயிருச்சு. Pasiyaralam vaanga.
இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.